இடைநடுவே முடிந்த யாழ் இளைஞனின் ஜெர்மனி பயணம். கனடாவில் முக்கிய பொறுப்புகளில் நியமிக்கப்பட்ட இரு இலங்கை தமிழர்கள். பெண் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு பாலியல் தொல்லை, மூவர் பணி நீக்கம். தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமை மிகவும் அவசியம் என்கிறார் சித்தார்த்தன். கோட்டபாய காலத்தில் ரத்து செய்யப்பட்ட திட்டம் மீண்டும் அமுல். முல்லைத்தீவு கடலில் இந்திய இழுவை படகுகளின் ஆக்கிரமிப்பு. முல்லைத்தீவு கடலில் இந்திய இழுவை படகுகள் தற்போது ஆக்கிரமித்து எங்கள் வளங்களை சூறையாடி செல்வதாக மாவட்ட கடற்தொழில் சம்மேளன தலைவர் அலெக்ஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்ட கடலில் இந்திய இழுவை படகு அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் எமது கடற்தொழிலாளர்கள் பெரும் சிரமத்தினை எதிர்நோக்கியுள்ளனர். தொழிலுக்கு செல்லும் கடற்தொழிலாளர்கள் கடலில் இருந்து இந்திய கடற்தொழிலாளர்களின் ஆக்கிரமிப்பு தொடர்பில் காணொலி எடுத்து அனுப்புவதும் தொலைபேசி எடுத்து சொல்வதுமாக காணப்படுகிறது. பகலில் தூரத்தில் நிற்கும் இந்திய இழுவை படகுகள் இரவு நேரங்களில் கரையிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்குள் வருகின்றன. இந்திய இழுவை படகு வருகை தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியுள்ளதுடன் கடற்தொழில் அமைச்சருக்கும் தெரியப்படுத்தியுள்ளோம். முல்லைத்தீவு மாவட்ட கடலில் இப்போதுதான் கடற்தொழில் பருவம், அத்தோடு இறால் பிடிக்கும் பருவமும் ஆரம்பமாகியுள்ளது. இந்த நிலையில் இந்திய இழுவை படகினால் எங்கள் வளமும் தொழிலும் பாதிக்கப்படுகிறது. இந்த தொழிலுக்காக எங்கள் கடற்தொழிலாளர்கள் வங்கிகளில் கடனினை எடுத்தும் நகைகளை அடவு வைத்துள்ளார்கள். இந்திய இழுவை படகுகளால் எங்கள் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். நேற்று அதிகாலை கடற்தொழில் அமைச்சரிடம் நான் முறையிட்ட போது அவர் இந்தியாவில் நிற்பதாக சொல்லியுள்ளார். அதை பற்றி கதைப்பதாகவும் சொல்லியுள்ளார். இந்திய இழுவை படகினை முற்றுமுழுதாக அரசாங்கம் தடை செய்து தர வேண்டும் என்றும் சம்மேளன தலைவர் அலெக்ஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ் தேசிய பரப்பில் உள்ள அனைவரும் ஒற்றுமைப்பட வேண்டியது மிகவும் அவசியம். அவ்வாறு ஒற்றுமைப்படுவதே தமிழினத்திற்கு பெரும் பலமாக இருக்கும். இவ்வாறு புலட் கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஒற்றுமையின் ஊடாக ஏற்படுகின்ற பலத்தை கொண்டு தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வை காண்பதற்குரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்க வேண்டும். அதற்கு நாங்கள் எல்லோரும் முதலில் ஒற்றுமைப்பட வேண்டும். இன்று இருக்கின்ற நிலைமையில் அத்தகைய ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் தமிழ் தேசியத்துடன் பயணிக்கின்ற எமது வடக்கு கிழக்கு மக்கள் கடந்த தேர்தலில் அதற்கு மாறான பயணத்தில் ஈடுபட்டிருப்பது தெரிகின்றது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை தவிர்த்துவிட்டு வடக்கை எடுத்து பார்த்தால் அதிலும் யாழ்ப்பாணம் மிக மோசமான முடிவுகளை ஏற்படுத்தியுள்ளது.
இவ்வாறான நிலைமைகள் தொடர்வது தமிழினத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆகையினால் எங்களுக்கிடையில் உள்ள வேற்றுமைகளை களைந்து ஒற்றுமையை ஏற்படுத்துவதன் ஊடாக tamil தேசியத்தை வலுப்படுத்தலாம். அவ்வாறான ஒற்றுமையைத்தான் எமது மக்கள் எதிர்பார்க்கின்றனர். ஆகையினால் அத்தகைய ஒற்றுமையை ஏற்படுத்தி tamil மக்களையும் இணைத்துக் கொண்டு tamil தேசியத்தை பாதுகாக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இலங்கை நாடாளுமன்றத்தின் வீட்டு பராமரிப்பு துறையின் பெண் ஊழியர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறப்படும் சம்பவத்தில் அத்துறையின் உதவி பராமரிப்பு நிர்வாகி உட்பட 3 பேரை பணி நீக்கம் செய்ய சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன முடிவு செய்துள்ளார். சம்பவம் குறித்து விசாரணைகளை நடாத்திய ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி குசல சரோஜினி வீரவர்த்தன தலைமையிலான குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் சந்தேக நபர்களை சபாநாயகர் இந்த முடிவை எடுத்துள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்டில் இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவல் வெளியான பிறகு இந்த விவகாரத்தை விசாரிக்க நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் சட்டத்தரணி குஷானி ரோகனதீரவால் உள்ளக விசாரணை குழு நியமிக்கப்பட்டது. இந்த குழு சமர்ப்பித்த முதற்கட்ட விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகளை நடாத்துவதற்காக ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி குசல சரோஜினி வீரவர்த்தன தலைமையிலான இந்த குழுவை நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் நியமித்தார். இந்த குழுவின் அறிக்கை சமீபத்தில் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த பாலியல் துன்புறுத்தல் சம்பவம் தொடர்பாக நாடாளுமன்ற இல்ல பராமரிப்பு துறையின் 15 ஊழியர்களிடமிருந்து இந்த குழு வாக்குமூலங்களை பதிவு செய்தது. இதற்கிடையில் நாடாளுமன்றத்தின் தகவல் அமைப்புகள் மற்றும் மேலாண்மை துறையில் சில பெண்களுக்கு எதிராக நடாத்தப்பட்டதாக கூறப்படும் பல்வேறு துஷ்பிரயோகங்கள் மற்றும் பாலியல் துன்புறுத்தல்கள் தொடர்பாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்தின் உத்தரவின்படி தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. சம்பவத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கடந்த 7ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் வெளியிட்டார். இதனையடுத்து சம்பவம் தொடர்பாக புலனாய்வு அதிகாரிகள் ஏற்கனவே துறையின் பல ஊழியர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். இதற்கிடையில் துன்புறுத்தல் சம்பவம் குறித்து வெளிப்புற சுயாதீன விசாரணை ஒன்றை நடாத்துமாறு நாடாளுமன்ற ஊழியர்கள் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மோசடியாக தயாரிக்கப்பட்ட விசாவை பயன்படுத்தி ஜேர்மனிக்கு செல்ல முயன்ற யாழ்ப்பாண இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் எல்லை கண்காணிப்பு பிரிவின் அதிகாரிகளால் நேற்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணம் இளவாலையைச் சேர்ந்த 35 வயதுடையவர் என்றும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் இந்தியாவின் புதுடில்லிக்கு புறப்படும் ஏர் இந்திய விமானம் AI 282 ஏறுவதற்காக அவர் நேற்று முற்பகல் 8:30 மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்படி அவர் முதலில் புதுடில்லிக்கு சென்று பின்னர் ஜெர்மனிக்கு மற்றொரு விமானத்தில் செல்ல திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகிறது.
இவ்வாறானதொரு பின்னணியில் இந்திய விமான போக்குவரத்து அதிகாரிகளிடம் அவர் சமர்ப்பித்த ஆவணங்களில் சந்தேகம் கொண்ட விமான போக்குவரத்து அதிகாரிகள் அந்த ஆவணங்களுடன் பயணியை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் எல்லை கண்காணிப்பு பிரிவுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளனர். அங்கு நடாத்தப்பட்ட தொழில்நுட்ப சோதனைகளின் போது குறித்த சந்தேக நபர் மோசடியாக ஜேர்மனி விசா பெற்றுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. இன்னும் அவர் தன்னை ஒரு ஜேர்மனி நாட்டைச் சேர்ந்தவர் என காட்டிக் கொண்டுள்ளதோடு தனது கடவுச்சீட்டில் காங்கேசன்துறை துறைமுகம் வழியாக சமீபத்தில் நாட்டிற்குள் நுழைந்ததாக கூறும் போலி குடியேற்ற முத்திரையையும் வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இளைஞனை கைது செய்து மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள குற்றப்புலனாய்வு துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் அரசாங்கத்தால் ரத்து செய்யப்பட்ட ஓய்வூதிய அதிகரிப்பு நடைமுறையை மீண்டும் அமல்படுத்த தற்போதைய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. 2016 ஜனவரி 1ஆம் திகதி முதல் 2019 டிசம்பர் 31ஆம் திகதி வரை ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கு ஓய்வூதிய அதிகரிப்பு வழங்கப்பட உள்ளதாக தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் இது தொடர்பான ஏற்பாடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் முக்கிய பொறுப்புகளில் இலங்கையைச் சேர்ந்த தமிழர்கள் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தமிழர்கள் அதிகம் செறிந்து வாழும் பகுதியிலுள்ள வைத்தியசாலைக்கு இலங்கையைச் சேர்ந்த தமிழர்கள் இருவர் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஸ்காபரா ஹெல்த் நெட்வொர்க் வைத்தியசாலைகளில் இரண்டு பிரதான பொறுப்புகளில் இவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 6ஆம் திகதி இவர்களுக்கான நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வைத்தியர் இளஞ்செழியன் அம்பலவாணர் அவசர சிகிச்சை பிரிவின் புதிய தலைமை பதவியையும் வைத்திய இயக்குநர் பதவியையும் ஏற்றுள்ளார். அத்துடன் அவசர சிகிச்சை பிரிவின் துணைத் தலைவராக வைத்தியர் மயூரேந்திரா ரவிச்சந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். குறித்த இரண்டு தமிழரும் சுகாதார தலைமை பொறுப்புகளில் நீண்டகால அனுபவம் கொண்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.